Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான். இது வந்து குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் எந்த மெத்தடில் ட்ரை பண்ண பாருங்கள், அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி வந்து நான் வந்து கடாயில் கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து நான் மீல் மேக்கர் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். நம்ம இதில் போட்டுடலாம். இது வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு தான் நம்ம போடணும். இப்போ நம்ம அடுப்பு ஆன்லேயே தான் வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் கலர் விட்ட மாதிரி விட்டுருங்க. இப்போ இப்படியே ஊறட்டும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயில் வந்து நல்லா ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிட்டு மீல் மேக்கர் போட்டுருங்க. நான் மீல் மேக்கர் வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து கொஞ்சம் தண்ணியிலே வேக விடணும். மீல் மேக்கர் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். அடுப்பு ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் இந்த தண்ணியிலே நல்லா வேக விடுங்க. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா வந்து வெந்துருச்சு. கை சூடாக இருக்கும், பார்த்து நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாகவே இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம சுடு தண்ணியில் வந்து அப்படியே நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்க முடியாது, சூடாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். இது நம்ம கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா சில்லுன்னு ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்படி பிழிஞ்சு ஃபுல்லாக பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஒட்ட ஒட்ட ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். இதில் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் விடுறேன் நான். எண்ணெய் சூடான பிறகு பட்டை லவங்கம் நான் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து நான் பூண்டு இஞ்சி இது நல்லா வந்து பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு பொடிசாக அரிஞ்சிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பல்லு ஃபுல்லாக முழு பூண்டு வந்து அப்படியே எடுத்துட்டு நல்லா உரிச்சிட்டு அந்த முழு பூண்டை வந்து ஃபுல்லாக பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் நல்லா வதக்கி விடணும். நான் வெங்காயம் வந்து நல்லா 3 வெங்காயம், நான் பெரிய வெங்காயமாக தான் எடுத்திருக்கேன். நல்லா மெலிசாக நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா வந்து வதங்கி வந்துட்டுருக்கு. இன்னும் வந்து இது இந்த ஸ்டேஜ் பத்தாது, நல்லா இன்னும் ப்ரௌனிஷாக வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கிட்டே இருங்க. நல்லா இந்த அளவுக்கு போதும். இது கூட வந்து நான் பச்சை மிளகாய் போடுறேன். நான் பச்சை மிளகாய் வந்து 2ஆக கீறி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் போதும். இப்போ வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, வீட்டு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன்.
கரம் மசாலா நான் 1 ஸ்பூன் போடுறேன். தனியாத்தூள் 1 ஸ்பூனு. வெறும் சில்லி பவுட்ரு வந்து நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். பெப்பர் ஒரு 1/2 ஸ்பூனு. நல்லா வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவையான அளவுக்கு நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் கலரி விட்டுச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக கொதி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். லேசாக கொதி வருது. இது வந்து நம்ம மீல் மேக்கர் வந்து நல்லா பச்சை தண்ணியில் நல்லா சூடு ஆறுன பிறகு அந்த பச்சை தண்ணியில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியே இல்லாமல் நல்லா பொட்டை ஒட்ட பிழிஞ்சுக்கணும். நம்ம எல்லாத்தையும் வந்து மீல் மேக்கரு இதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக வந்து கலரி விட்டுருங்க. இப்போ வந்து டொமேட்டோ சாஸு, நான் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 1/4 கப்பு கிட்ட விடுறேன். ஏன்னா வந்து நான் வந்து மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், அதனால் 1/4 கப்பு. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மியாக வேணால் போட்டுக்கோங்க. சாஸ் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கலரிடணும். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நாலா பக்கம் கலர் விட்டுற மாதிரி கலர் விட்டுறணும். நல்லா நாலா பக்கம் கலர் விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. இந்த குட்டீஸ்லாம் வந்து நல்லா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் குட்டீஸ்க்கெலாம் வந்து காரம் சாப்பிட்றவங்களும் கொடுங்க, காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மேலே வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் கலர் விட்டுருங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். கண்டிப்பாக இது சூப்பராகவே வந்திருக்கு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.